கர்த்தர் என்னை உயர்த்துகிறவர். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். தேவன் நம் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை தலை குனிந்து வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்தினால் வெட்கத்தோடு கூனி குறுகி போய் காணப்படுகிறீர்களா? அப்படியென்றால் ஆண்டவர் இன்று உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய கேடகம், நம்முடைய மகிமை அவரே. எனவே எதை குறித்தும் கூனி குறுகி வெட்கத்தோடு காணப்படாதீர்கள். தேவன் உங்கள் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, அப்பா, எப்பேற்பட்ட அன்பு ஆண்டவரே! பலவிதமான காரியத்தினால் வெட்கத்தோடு காணப்படும் எங்களை பார்த்து நீர் சொல்லுகிறீர், எங்கள் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறீர். நீரே எங்கள் மகிமை. நன்றி அப்பா, இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.